இருக்குங்களா?
என்னங்க?
அதுதானுங்க அந்த பேரா வருதுங்க. அது அந்த அதுதாங்க இந்த கோட்டரில் அது இது மறந்து போச்சுங்க. அந்த அப்போ இது அந்த சின்ன சின்ன அந்த சின்ன வந்துங்க அந்த எண்பது ரூபாய்க்கு எழுபது ரூபாய்க்கு ஒரு சின்ன பெரிய சின்ன அந்த சின்ன வந்துங்க பிஞ்சு கடுக்காய் போட்டு தயார் பண்ணுறாங்க.
ஓ சின்ன ஓ கடுக்காய்ங்க.
ஆமாங்க, அந்த பிஞ்சு கடுக்காய் போட்டு தயார் பண்ணுறதுனாலங்க பிஞ்சு கடுக்காயும் கருப்பட்டியும் போடுறதுனாலங்க மப்பு நல்லா வருங்க, உடம்பு குளிர்ச்சியாக இருக்கு.
ஓ சரிங்க சரிங்க. ஓ இந்த வர வரத்து விட்டு அண்ணன் சொன்னால் நல்லா இருக்குங்களே. அவர் நல்லா கோட்டை கிட்டல போ.
அப்புறங்க வெடியால இருந்துச்சு நாக்கை வலிச்சோம்னா கடுக்காய் பித்தமாக வருதுங்க அந்த அது.
ம் அப்படிங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
நீங்கள் அடித்து பார்த்தீங்களா? ஏனுங்கண்ணா இப்போது ஏ ஏவுமா இந்த வர வரத்துல ஐம்பதுக்காரர்.
அப்புறம் அந்த சின்ன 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 கிலோ இல்லைப்பா, அந்த சின்ன சின்ன கிலோ அதை அடிக்கப்படாதுங்க.
ஆமாங்க.
அது கடுக்காய் இல்லைங்க, அது உடம்புக்கு நல்லது.
ஏனுங்க? அப்படிங்களா?
ஆமாங்க, அதில் தப்பு காணோம்.
ம்
அந்த எண்பது ரூபா கொடுத்து அடிக்கிற கடை சின்னதுதானுங்க.
ஆ ஆ.
அந்த அந்த கடுக்காயில் வந்து அந்த அந்த பிஞ்சு கடுக்காய் ஓட்டுறாங்க.
ஓ சரி சரி சரி.
அந்த பிஞ்சு கடுக்காய் ஓடுறனாலங்க மப்பை சேருது, உடம்பு குளிர்ச்சியாகுது.
ஏன் ஐ ஐம்பதுக்கார இருக்கிறாருன்னு
அப்புறம் வெடியால் இப்படி இழுத்தோம்னா பித்தமாக வருதுங்க.
உமா ஐம்பதுக்கார இருக்கிறாரா?
கேட்டால் ஐம்பது ரூபாய்ங்கிறாங்க.
அவர் இருந்தாரா கொஞ்சம் கரெக்ட் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஒரு மணி நேரம் போயிடும் அவருக்கு.
ஆ போதும் போதுங்க, அது போடுங்க.
என்னங்க?
இந்த பிஞ்சு கடுக்காயில் கோட்டுறது இந்த இருக்குதுல, அதுதானுங்க.
ம்
அந்த பிஞ்சு கடுக்காயில் வந்துங்க அந்த பேரா வருது. அந்த சின்ன எண்பது ரூபா கொடுத்து அடிக்கிற சின்ன இல்லைங்க, பிஞ்சு கடுக்காய் போட்டு விட்டுறாங்க.
ஆ சரி, அதெல்லாம் போட்டுங்க. உங்களுக்கு எப்போ கல்யாணம் அதை சொல்லுங்கள். அதே வர்ற தைக்கு மேலே இப்படியே தான் நாலஞ்சு தைக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்களாம்மா?
தைக்கு மேலேங்க. ம் இது இல்லைங்க, தைக்கு மேலேங்க.
தம்பி சொல்லுச்சுங்க. ம் கூடி வருது யோகா.
ஆ கல்யாணம் ஆயிருங்க.
பொண்ணு எந்த ஏரியா சைடு அமையே?
பொண்ணு வேப்பங்கோட்டை பாலத்தில் வராருங்க. இங்கே எல்லாம் பூராமே பூரா காத்தாடி ஓடுது, கரண்ட் கம்பி இருக்குது.
காத்தாடியும் கரண்ட்
இது வேப்பங்கோட்டை பாளையமே முன்னேறி போச்சு. இங்கே நம்ம ஊர் இந்த ஊருக்காரருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ரோடு நல்லா இருக்குது.
ரோடு நல்லா இருக்குது, காடு நல்லா இருக்குது, நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்மளுக்கு இந்த ஊரில் வேண்டாங்க.
சரிங்க.
கா வேப்ப காக்கா பாலத்தில் எங்கேயாச்சும் பிடிக்கல, வேப்பங்கோட்டை பாளையமே நம்மளுக்கு வேண்டாம்.
அப்படிங்களா?
பணக்காரராக ஊராக்குது.
சரிங்க. சரி, எப்போ கல்யாணம் பண்ணிக்கல? என்ன சமாச்சாரம்? பிள்ளை எப்படி இருக்கணும்?
ஐயோ அதுலெல்லாம் போகாதீங்க.
ம்
அதுக்கெல்லாம் போனோம்னா திருவள்ளூர் காமத்துப்பால் கண்டதெல்லாம் வரும்.
ம் அப்படிங்களா?
அதனால அதெல்லாம் வேண்டாங்க. ஆமாங்க, இது மட்டும் போதுங்க.
இருங்க. என்னங்க இது?
ம்
கலனியமான பிள்ளைகள் உங்களுக்கு பார்த்துடல.
வேண்டாங்க.
ஏனுங்க
இங்கிட்ட வேப்பங்கோட்டை பாலத்துலேயும் மட்டும் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க, வேண்டாங்க.
வேணாங்க.
இதெல்லாம் பணக்கார நாடாக போச்சு.
இல்லை ஆடு கீடு மேய்க்கிற பிள்ளைங்க ஏனுங்க?
அது இங்கே ஒன்று இல்லைங்க. இது இங்கெல்லாம் பூரா டவுன் ஆயிடுச்சு.
ம்
இதெல்லாம் பூரா விவசாயம் நல்லா இருக்குது.
ம் ம் கரண்ட் கம்பி
அப்புறம் காத்தாடி ஓடுது, கரண்ட் கம்பி இருக்குது, அப்புறம் ரோடு போட்டாங்க. பொண்ணு நம்மளுக்கு இங்கெல்லாம் கிடைக்காதுங்க.
காடு நிற்கிது.
எம்ஏ பிஹெச்டிங்கிறாங்க படிப்பு.
ஆ அந்த கண்ணன் என்னதான் படிக்கிறேன்?
அவன் பொழப்பு என்னங்க அவனுக்கு.
எந்நேரம் புத்தகம்.
ஏதோ காலேஜ் வாத்தியார் வேலை கொடுப்பாங்க, ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் போட்டுருவாங்க.
அது எங்கே வேலை கிடைக்கும்ல?
யோகம் இருக்குதுங்க அவனுக்கு,
அப்படிங்களா?
யோகம் இருக்குதுங்க.
ஏதோ சாப்பாடாக்கிட்டு இருக்கிறேன்.
சாப்பாடு பண்ணிட்டு இருக்கிற யோகம்.
ம் நீங்கள் போவீங்களா உங்க கூட பையன்?
ஆ
ஆ.
அவன் நான் போய்.